அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கிதாபிஹில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். وقال أيضا يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال تعالى إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده إلى آخر الآية. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, என் அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய நிரந்தர வாழ்வான மறுமை வாழ்க்கையில் அவன் தயாரித்து வைத்துள்ள சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய பேரின்பத்தை பெற வேண்டுமென்றால் அந்த சொர்க்கத்தை பெறுவதற்காக உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி தயார்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ்வுடைய பேரின்பத்தை சுவைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதன் கண்டிப்பாக இந்த உலகத்தில் வாழும்போது ஈமான் கொண்ட மனிதனாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று இஸ்லாம் பல்வேறு இடங்களிலே அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக நமக்கு சொல்லி காட்டுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. உதாரணத்திற்கு பார்த்தோம் என்று சொன்னால் நாமெல்லாம் அறிந்திருக்கக்கூடிய ஒரு அத்தியாயம்தான் சூரத்துல் அஸ்ர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறும்போது சொல்வதை நீங்கள் பாருங்களேன். அல்லாஹ் கூறுகின்றான், ஒல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதர்கள் நஷ்டத்திலே இருக்கின்றார்கள். அல்லாஹ் இங்கே பொதுவான ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. முஸ்லீம்கள் என்றோ முஸ்லீம் அல்லாதவர்கள் என்றோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வார்த்தைகளை பிரிக்காமல் உலகத்தில் படைக்கப்பட்ட ஒட்டுமொத்த மனிதர்களையும் குறித்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையான மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி சொல்லுகின்றான். மனிதர்கள் நஷ்டத்திலே இருக்கின்றார்கள். எந்த மனிதர்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் விதிவிலக்காக சில மனிதர்களை சொல்லி காட்டுகின்றான். இவர்கள் நஷ்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். அவர்கள் யார்? இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத். யார் ஈமான் கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு நல்ல காரியங்களை நல்ல செயல்களை செய்கின்றார்களோ அவர்களை தவிர. அப்ப அல்லாஹ் நஷ்டவாளிகள் என்று மனிதர்களை பொதுவாக சொல்லிவிட்டு அந்த பொதுவான மனிதர்களிலே யாரெல்லாம் நஷ்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்றால் யார் இந்த உலகத்திலே ஈமான் கொண்டு நல்ல காரியங்கள் செய்கின்றார்களோ. அப்ப உலகத்தில் என்னதான் நல்ல காரியம் செய்தாலும், ஆயிரம் ஆயிரம் நல்ல காரியங்களை செய்தாலும், பிறந்தது முதல் இறக்கின்ற வரை ஒரு மனிதர் நல்ல காரியங்களையே செய்து வந்தாலும், தவறுகளே செய்யாமல் நல்ல காரியங்களையே செய்து வந்தாலும், ஈமான் இல்லாமல் எந்த நல்ல காரியத்தை செய்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள போவதே கிடையாது. அது மாதிரி அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வலக்கது ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். மனிதனை நாம், அல்லாஹ் சொல்றான், மனிதனை நாம் அழகான தோற்றத்திலே படைத்தோம், அழகான உருவ அமைப்பிலே படைத்தோம். மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உருவ அமைப்பு எந்த ஜீவராசிகளுக்கும் வழங்கப்படவில்லை. அவ்வளவு நேர்த்தியாக மனிதனை படைத்தோம். சும்ம ரததுனாகு அஸ்பல சாஃபிலீன், அவனுடைய செயலின் காரணமாக அவனை கீழ்த்தரமானவனாகவும் ஆக்கினோம். அல்லாஹ் எப்படி சொல்றான்? அல்லாஹ் ஃபர்ஸ்ட் புகழ்ந்து பேசுகின்றான். மனிதனை நல்ல ஒரு நேர்த்தியான படைப்பாக அழகான படைப்பாக படைத்திருக்கின்றோம். இருந்தாலும் அவனுடைய செயலின் காரணமாக அவனை கீழ்த்தரமானவனாக அடிமட்டத்திலே நாம் ஆக்கினோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், யாரை தவிர இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களை தவிர மற்ற அனைவரைகளையும் கீழ்த்தரமானவர்களாக ஆக்கினோம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவதை பார்க்கணும். இப்படி குர்ஆனிலே பலதரப்பட்ட வசனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் நஷ்டத்திலே இருந்து காப்பாற்றுவது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடிமட்ட மனிதர்களிலே இருந்து காப்பாற்றுவது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனம் இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய சுப செய்தியை சொன்னது. இப்படியெல்லாம் யாருக்கு சொல்றான்டா?
அல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், எவர்கள் ஈமான் கொண்டு நல்ல செயல்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவதை பார்க்க முடிகின்றது. அப்படியானால் ஈமான் என்பது ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருக்க வேண்டிய அடிப்படை விஷயங்களிலே ஒன்று. அந்த ஈமான் எதை சார்ந்தெல்லாம் இருக்க வேண்டும், ஈமான் என்று சொன்னால் என்ன என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லும் போது ஈமான் இருக்க வேண்டும். சரி, ஈமான் எது இருந்தால் நம்மிடத்திலே இருக்கும், அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹி வஸலாம் அவர்கள் மனித தோற்றத்திலே வந்து ஒரு சில கேள்விகளை கேட்கின்றார்கள். ஒரு 4 கேள்விகளை அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள். இஸ்லாம் என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 கடமைகளை, நாம் ஐம்பெரும் கடமைகள் என்று சொல்கின்றோமே, அந்த 5 கடமைகளை இஸ்லாம் என்று சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் சொல்கின்றார்கள். இரண்டாவது ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். அஹ்பிரினி அனில் ஈமான், ஈமான் என்றால் என்னவென்று எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்கின்றார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே, அல் ஈமான் அன் துமின பில்லாஹ் வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. ஈமான் என்று சொன்னால் அல்லாஹுவை நம்புவது, வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, இறை தூதர்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, நன்மையும் தீமையும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படியே நடக்கின்றது என விதியை நம்புவது. இந்த 6 நம்பிக்கை தான் ஈமான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பதில் சொன்னதாக முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படியானால் இந்த ஈமானுடைய அடிப்படை நம்பிக்கைகளில் அல்லாஹுவை நம்புவதை பற்றி நாம் ஓரளவு அறிந்திருக்கின்றோம். வானவர்களை பற்றி இதற்கு முன்னாலே இதே வெள்ளி மேடையின் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டோம். அதற்கடுத்து மூன்றாவது வேதங்களை நம்புவது. வேதங்கள் என்றால் எதுவெல்லாம் வேதம், வேதங்களை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும், வேதங்களை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வரையறையை சொல்லி காட்டுகின்றது என்பதையெல்லாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்வோம். முதலாவது, வேதங்கள் என்பது அல்லாஹ்விடத்திலே இருந்து நமக்கு வந்தது என்று சொல்லி அடிப்படை நம்பிக்கையை நாம் மனதிலே ஏற்ற வேண்டும். முதல் நம்பிக்கை என்ன? வேதங்கள் அனைத்துமே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது. இரண்டாவது, எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் வேதங்களை கொடுத்திருக்கின்றான். மூன்றாவது, குர்ஆனிலே பெயர் சொல்லப்பட்ட வேதங்கள் என்று இருக்கின்றது, பெயர் சொல்லப்படாமல் பொதுவாக வேதங்கள் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறியிருக்கின்றான். அப்படியானால் பெயர் சொல்லப்பட்ட வேதங்களை அந்த பெயருடனேயும் பெயர் சொல்லப்படாத வேதங்களை அப்படியேயும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நான்காவது, ஒவ்வொரு வேதமும் மற்ற வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஐந்தாவது, இந்த வேத வரிசைகளிலே இறுதியானது இறுதி தூதர் நம்முடைய தலைவர் உலக மக்களுக்கு வழிகாட்டியாக அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட திருமறை திருக்குர்ஆனை இறுதி வேதம் என்றும், அந்த வேதம் இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய எல்லா வேதங்களையும் உறுதி செய்யக்கூடிய உண்மைப்படுத்தக்கூடிய வேதம் என்றும் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். முதலாவது நம்பிக்கை, வேதங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இறங்கியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கு ஆதாரமாக 57வது அத்தியாயத்தின் 25வது வசனத்திலே சொல்கின்றான் பாருங்கள். லக்கத் அர்சல்னா ருசுலனா பில் பையினாத்தி வ அன்ஸல மஅஹுமுல் கிதாப். நாம்
Andavar Visual Media, 40/8, Fatima Point, Church Street, Karaikal. Cell 9843111162 and 9843924224. Andavar Visual Media.